எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி ஹிட்டான ஒரு 5 மலையாள லவ் ஸ்டோரி மூவிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு படம் வந்து சார்லி. இந்த படம் பற்றி நம்ம சொல்லி தான் தெரியணும்னு அப்படின்னு எதுவும் அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக. சார்லி எல்லாரும் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க. ஒரு வேளை பார்க்காதவங்க இருந்தால் அவங்களுக்காக இந்த ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை மட்டும் இல்லை, ஒரு 5 படம் தொடர்ந்து சொல்கிறேன். அந்த 5 படமுமே ஒரு ஒர்த்தான love story movies தான். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு ஒர்த்தாக இருக்குது. ஃபஸ்ட்டு படம் சார்லி. ரிலீஸ் ஆனது வந்து 2015. இதுக்கு IMDb rating வந்து 10க்கு 8. இது எந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம். ரெண்டாவது படம் வந்து பிரேமம். பிரேமமும் அதே மாதிரி தான், நான் சொல்லி தான் தெரியணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இது 2015 ரிலீஸ் ஆனிச்சு. இது வந்து IMDb rate வந்து 10க்கு 8.3. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு தரமான 5 மலையாள லவ் ஸ்டோரி சொல்லும்போது சார்லி பிரேமமும் எடுத்துகிட்டு மற்ற எதுவும் சொல்ல முடியாதுங்கிறதுனால தான் உள்ளே வச்சுருக்கேன். அதனால் பிரேமம் இதோட ஓடிடி தளமும் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தான் இருக்குது. பிரேமமும் ஹாட் ஸ்டாரில் இருக்குது, சார்லியும் ஹாட் ஸ்டாரில் இருக்குது. மூணாவது படம் லூக்கா. இந்த படம் 2019 ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு IMDb rating வந்து 10க்கு 6.9. இது வந்து ஒரு ஒர்த்தான love story movie தான். Crime thriller love story movies மாதிரி போய்கிட்டு இருக்கோம். இதோட ஓடிடி தளம் என்னென்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. இதோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னா, லூக்காவோட ஒன்லைன் ஸ்டோரி, ஹீரோ ஒரு ஆர்டிஸ்டாக இருப்பார். அவர் படத்தோட ஸ்டார்டிங்லேயே இறந்து போயிருப்பார். அதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ண வர்ற போலீஸ் அவர் ரூமில் ஒரு புக்கு ஒன்று எடுப்பாங்க. அந்த புக்கில் கதை எழுதியிருக்கும். அதை ஹீரோ எப்படி யார் கூட தொடர்பில் இருந்தார், எப்படி இறந்தார் அப்படிங்கிறதான் லூக்கா மூவியோட ஒன்லைன் ஸ்டோரி. படம் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான மூவி. அதாவது சார்லி பிரேமம்லாம் எல்லாம் பார்த்த படம், கண்டிப்பாக ரீச் ஆன படம். ஆனால் லூக்கா வந்து அந்த அளவுக்கு பெரிய லெவலில் ரீச் ஆகாத படம். கண்டிப்பாக அது தமிழ் டப்பிங்கில் இப்போ அவைலபிளாக இருக்குது. இதுவும் படம் நல்லா இருக்குது கண்டிப்பாக. இதுவும் ஓடிடி தளம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. லூக்கா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, அதில் போய் பார்த்துக்குங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கு, ஒரு தரமான படம். நாலாவது படம் அண்ணாவும் ரசூலும். அண்ணாயும் ரசூலும் இது வந்து 2013 ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு IMDb rating வந்து 10க்கு 7.5. இது வந்து ஓடிடி தளம் வந்து ஹாட் ஸ்டாரில் தான், டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் அண்ணாயும் ரசூலும் இதில் இருக்குது. இதை நீங்கள் போய் ஏற்றி பார்த்துக்கலாம். இதுவும் ஒரு ஒர்த்தான லவ் ஸ்டோரி மூவி தான். இதுவும் மலையாளத்தில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த நடிப்பு அரக்கன் இருக்காப்லே இப்போ வந்து பகத் பாசிலோட படம் தான். பகத் பாசில் ஆண்ட்ரியா நடித்த படம். இதில் ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, ஒரு முஸ்லீம் பையனும் கிறிஸ்டியன் பொண்ணும் லவ் பண்ணுவாங்க. அந்த லவ் சேர்ந்துச்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரி போகும். ஸ்டோரி கண்டிப்பாக நல்லாயிருக்கு, ஒரு ஒர்த்தான மூவி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவது படம் வந்து என்ன நின்டின் மொய்தீன், என்ன நின்டே மொய்தீன், இது பிருத்திவிராஜ் படம் தான். இதுவும் ஒரு ரீச் ஆன படம் தான். இதுக்கு வந்து IMDb rating வந்து 8, 10, 10க்கு 8. இது ஓடிடி தளம் வந்து ஹாட் ஸ்டாரில் தான் இருக்குது. இந்த படமும் ஒரு லவ் ஸ்டோரி மூவி தான். இதுவும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 5 படத்தில் கண்டிப்பாக பெரும்பாலும் மூணு படம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. மற்ற 2 படம் பார்க்க வாய்ப்பு கம்மி. அந்த படத்தை பாருங்கள். Thank you.